திருமணம் மற்றும் அனைத்து சுப நிகழ்ச்சிகளையும் நடத்த சிறந்த இடம் புத்தம் புதிய JPM Mahal AC, new bypass சாலை, சென்னை பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலை, வேலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகில், தென்றல் நகர், சத்துவாச்சாரி, வேலூர்.
விழாவின் தலைவர் விஐடி பல்கலைக்கழகத்தினுடைய வேந்தர் அவர்கள். நிறைய நமக்குள்ள ஒரு இது இருக்கும், என்னென்னா தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, புரட்சி தலைவர் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள் வழியில் வந்து ஆன்மீகத்துக்கு அதிகமாக ஈடுபாடு கிடையாது வேந்தருக்கு. ஆனால் நம் மண்ணிலே ரத்தனகிரி சாமியாக இருந்தாலும், நம்முடைய நாராயணி பீடம் ஸ்ரீபுரமாக இருந்தாலும், கலவை சச்சிதானந்த சாமிகள் இருந்தாலும் அவர்கள் தமிழ் வளர்க்கிறார்கள், அதனால் அவர்களை பாராட்டுகிறேன் என்று பாராட்டுகிறவர் தான் நம்முடைய வேந்தர் அவர்கள்.
நான் சொல்லிட்டேன். நம் மண்ணிற்கு பெருமை சேர்த்து உலக வரைபடத்தில் வேலூருக்கு மணிமகுடம் சூட்டி அகில இந்திய அளவில் சிறந்து விளக்கும் பல்கலைக்கழகங்களில் ஒன்றாக விஐடி பல்கலைக்கழகத்தை நிறுவி மிகச் செம்மையாக நடத்துவதோடு அரசு பள்ளிகளில் +2 முதல் மதிப்பெண்கள் பெற்ற மாணவர்கள் மாவட்டத்திற்கு இருவர் என்று தேர்ந்தெடுத்து விஐடியில் முழுவதும் இலவசமாக கல்வி, உறைவிடம், உணவு வழங்கும் நடமாடும் வள்ளலிவர். நம் நாட்டிலேயே தமிழகம் முதன்மை பெறவும், நம் மாநிலத்திலேயே வேலூர் மாவட்டம் முதன்மை பெறவும் உயர்கல்வி அறக்கட்டளை நிறுவி இதுவரை பல கோடி ரூபாய்கள், முக்கியமாக மாணவிகளுக்கு உதவித்தொகை அதிகமாக அளித்து நம் மாவட்ட மாணவ மாணவிகள் அவரவர்கள் விரும்பும் கல்லூரிகளில் பயில பெரும் பங்காற்றும் நம் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய வேந்தர் ஐயா அவர்கள் தலைமுறை ஆற்ற தங்கள் பலத்த கரவொலியுடன் அன்புடன் அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். தமிழக அரசின் திருவள்ளுவர் விருதினை பெற்ற நம்முடைய மாவட்ட மக்களின் மனதிலே குடியிருக்கின்ற ரத்னகிரி பாலமுருகன் சுவாமி அவருடைய தொண்டினை பாராட்டி, தமிழ் தொண்டினை பாராட்டி, தமிழக அரசு கொடுத்த விருதினையும் பாராட்டி இந்த அருமையான விழாவை ஏற்பாடு செய்திருக்கின்ற விழா குழுவினருக்கும், இங்கே எனக்கு பின்னாலே சிறப்புரையாற்றுவதற்கு வருகை தந்துள்ள தவத்திரு குன்றக்குடி பொன்னம்பல அடிகளார் அவர்களுக்கும், தவத்திரு சச்சிதானந்த சுவாமி அவர்களுக்கும், தமிழ்த்தாய் வாழ்த்து பாடிய திரு குப்பன், வரவேற்புரையாற்றிய பொறியாளர் வெங்கடேசன், துவக்க உரையாற்றிய கவிஞர் ஜோதி, பாராட்டுரை வழங்கிய டாக்டர் பாலாஜி, புலவர் பதுமனார், திரு சோலைநாதன், திரு சவுக்கத் அலி, கலைமகள் இளங்கோ, திரு ஜே முருகன் ஆகியோருக்கும் இந்த சிறப்பான விழாவை இங்கே நன்றி உரையாற்ற இருக்கின்ற சுகுமார் அவர்களுக்கும், நிகழ்ச்சியை நெறியாளராக இருக்கின்ற பேராசிரியர் அன்பு கவிஞர் குமரன் சீனிவாசன் அவர்களுக்கும், வருகை தந்துள்ள பல்வேறு தமிழ் அமைப்புகளின் நிர்வாகிகளுக்கும் பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் என்னுடைய வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். வழக்கமாக எல்லா விழாவிலும் நம்முடைய சுவாமி அவர்கள் கலந்து கொண்டு எல்லோரையும் பாராட்டுவார்கள், வாழ்த்து தெரிவிப்பார்கள். முதன்முறையாக அவருக்கு பாராட்டுகின்ற ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. அதை பெரும் பேறாக நான் கருதுகிறேன். எனக்கு முன்னாலே சொன்னவர்கள் எல்லாம் ஆன்மீகவாதிகள் மத்தியிலே நான் உட்கார்ந்திருக்கிறேன். எனக்கும் ஆன்மீகத்துக்கும் தொடர்பே கிடையாது. நான் சின்ன வயசுலேயே ஈரோட்டு பக்கம் போய்விட்டேன். 7ஆம் வகுப்பு படிக்கும் பொழுதே பெரியார் கூட்டத்துக்கு போய் எனக்கு பிடித்த ஊரே ஈரோடும் காஞ்சிபுரம் தான். புண்ணிய ஸ்தலம்னு சொல்லுவாங்க காசி ராமேஸ்வரத்தை. எனக்கு ஈரோடும் காஞ்சிபுரம் தான் புண்ணிய ஸ்தலம். ஆனாலும் தமிழ் எல்லோரையும் ஒன்று சேர்த்திருக்கிறது. இங்கே வந்திருக்கின்ற 3 பேருமே தமிழுக்காக பாடுபடுபவர்கள், தமிழுக்கு முக்கியத்துவம் தருபவர்கள். நான் இதை குறிப்பிடுவதற்கு காரணம், தமிழர்களிலே பல பேருக்கு அந்த தமிழினுடைய முக்கியத்துவம் புரியாமலேயே இருக்கிறது என்று நான் கருதுகிறேன். உலகத்திலே 7100 மொழிகள் பேசப்படுகின்றன. இந்த 7100 மொழிகளில் 7 மொழிகள்தான் பழமையான மொழிகள் என்று பெயர் எடுத்தவை. ஐரோப்பாவிலே லத்தீனும் கிரேக்கமும், மேற்கு ஆசியாவிலே ஹீப்ருவும் பர்ஷியனும், இந்தியாவிலே தமிழும் சமஸ்கிருதமும், கிழக்கு ஆசியாவிலே சீனம். இந்த 7 மொழிகள் தான். இந்த 7 மொழிகளில் சில மொழிகள் வழக்கிலே இல்லாமல் போய்விட்டன, சமஸ்கிருதம் மாதிரி. சில மொழிகள் மாறிவிட்டன, லாட்டின் கிரீக்கெல்லாம் மாறி வேறு மாதிரியாக மாறிவிட்டன. ஆனால் மாறாமல் இன்றைக்கும் இளமையாக இருக்கின்ற ஒரே மொழி உலகத்திலேயே தமிழ் மொழி தான்.
அதுவும் மட்டுமல்ல, நாம் எவ்வளவு பழமையானவர்கள் நம்முடைய மொழி என்பதற்கு ஒரு உதாரணம், உலகத்தில் இருக்கிற இலக்கண நூல்களிலேயே நம்முடைய நூல்தான் மிகவும் பழமை. The oldest grammar book தொல்காப்பியம்தான் இலக்கண நூல். அதற்கு முன்னாலே ஒரு நூல் உலகத்திலேயே கிடையாது. அதைவிட முக்கியமான ஒன்று, எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளப்படுகிற, எல்லா மொழியினராலும் எல்லா ஜாதியினராலும் எல்லா நாட்டினராலும் ஏற்றுக்கொள்ளப்படுகிற ஒரு நூல் உலகத்தில் உண்டு என்று சொன்னால் அது திருக்குறள் தான். அதைத்தான் நம்முடைய சுவாமிகள் அவர்கள் பரப்பி கொண்டிருக்கிறார்கள். குன்றக்குடி அடிகளார் அன்றைக்கிருந்தே திருக்குறள், உலக திருக்குறள் பேரவை ஆரம்பித்து தொடர்ந்து இன்றைக்கு இருக்கின்ற பொன்னம்பல அடிகளாரும் அதை செய்து கொண்டிருக்கிறார்கள். திருக்குறளை பற்றி நீங்கள் அறிந்திருக்க வேண்டும். பொதுவாக எல்லா நாட்டிலும் படிக்கிற நூல்களாக இருந்தால் மத சம்பந்தமான நூல்களாக இருக்கும். ஆனால் மதத்துக்கு வெளியே இருக்கிற ஒரு நூலாக ஒரு நூல் உலகம் முழுவதும் இருக்கிறது என்று சொன்னால் திருக்குறள் தான். அதனால்தான் வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான் புகழ் பெற்ற தமிழ்நாடு என்று பாடினார். இதுவரை சுமார் 170 மொழிகளிலே திருக்குறள் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது. வேறு எந்த புத்தகமாவது மதத்துக்கு வெளியே இருக்கிற அந்த புத்தகத்துக்கு அந்த வாய்ப்பில்லை. அதே போல் ஆங்கிலத்தில் மட்டும் 100 பேருக்கு மேலே மொழிபெயர்த்திருக்கிறார். முதன் முதலாக 1595இல் மலையாளத்திலே மொழிபெயர்க்கப்பட்டது. அதற்கு பிறகு வரிசையாக எல்லா மொழிகளிலும் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது. நான் ஒன்றை எப்பொழுதுமே நினைவிலே வைத்திருக்கின்றேன். ஒரு முறை காந்தியடிகள் 1930ஆம் ஆண்டு ரஷ்யாவிலே மாஸ்கோவில் வாழ்ந்து கொண்ட லியோ டால்ஸ்டாய் என்கிற பேரறிஞருக்கு ஒரு கடிதம் எழுதினார். கொஞ்சம் பேராக நீங்கள் படித்திருப்பீர்கள். தான் நடத்துகின்ற போராட்டத்தை பற்றி, அகிம்சை போராட்டத்தை பற்றி விவரித்து எழுதி உங்களுடைய கருத்துக்களை தெரிந்து கொள்ள வேண்டுகிறேன் என்று டால்ஸ்டாய்க்கு கடிதம் எழுதினார் காந்திஜி, காந்தியடிகள். திரும்ப மறுகடிதம் எழுதிய டால்ஸ்டாய் அவர்கள் அவரை வெகுவாக பாராட்டிவிட்டு, ஆனால் இது உங்கள் நாட்டுக்கு புதிதல்ல, 2000 ஆண்டுகளுக்கு முன்பாகவே ஒரு கவிஞன் இதை பற்றி எழுதியிருக்கிறான் என்று சொல்லி, இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்னயம் செய்துவிடல் என்ற திருக்குறளை ஆங்கிலத்தில் எழுதி அனுப்பினார். அப்பொழுதுதான் காந்தியடிகள் திருக்குறளை பற்றியே கேள்விப்பட்டார். திருக்குறளை வாங்கி வந்து படித்தார்கள். படித்ததை பற்றி பெருமையாக பேசியது மட்டுமல்ல, எனக்கு அடுத்த பிறவி ஒன்று இருக்குமானால் நான் தமிழனாக பிறந்து திருக்குறளை தமிழிலேயே படிக்க வேண்டும் என்று சொன்னார். அப்படிப்பட்ட திருக்குறளுக்கு நாம் சொந்தக்காரர்கள் என்ற பெருமை நமக்குண்டு. தமிழனாக பிறப்பதற்கே ஒரு வாய்ப்பு இருக்க வேண்டும்.
ஏனென்றால் எல்லோரையும் போல் நம்முடைய மொழி அல்ல, இது ஒரு சிறந்த மொழி. இதற்கு ஒரு முக்கியத்துவம் இல்லாமல் இருப்பதை நான் பார்க்கின்றேன். ஏதோ தமிழை போனால் போகிறது என்று படிக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையும் இருக்கிறது. நான் மற்ற மொழிகளை படிக்க வேண்டாம் என்று சொல்லவில்லை. ஆனால் என்னுடைய மகனுக்கு தமிழ் பேச வரியாது, இங்கிலீஷ் மட்டும் பேசுவான் என்று சொல்பவரை நான் பார்த்திருக்கின்றேன். அதுவும் வெளிநாட்டில் இருப்பவர்கள் அதிகம், உள்நாட்டிலேயும் கொஞ்சம் பேர் இருக்கிறார்கள், படிக்க வராமல் இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலை மாற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். திருக்குறளை எவ்வளவு பேருக்கு எடுத்து செல்லுகிறோமோ, எவ்வளவு பேர் படிக்கிறோமோ, இங்கே எனக்கு முன்னாலே திரு ஏ.சி. சண்முகம் அவர்கள் எடுத்து சொன்னார். கொஞ்சம் குறளையாவது படித்து கொள்ள வேண்டும். நான் சொல்லதுண்டு, தமிழன் நல்லவனாகவும் இருக்க வேண்டும், வல்லவனாகவும் இருக்க வேண்டும். நல்லவனாக இருப்பதற்கு என்ன என்று சொன்னால் திருக்குறள் ஒன்றே போதும், வேறு எதுவுமே தேவையில்லை. திருக்குறளை படித்தால் நல்லவனாக இருக்க முடியும். வல்லவனாக இருப்பதற்கு கல்விதான். நம்முடைய அடிகளார் ஆன்மீகம் மட்டுமல்ல, கல்வித்துறையிலும் பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள் எல்லோருமே. அது மிக மிக பாராட்டுக்குரியது. காரணம், அதுதான் தமிழர்களை உயர்த்தும். கல்வி, அதுவும் குறிப்பாக உயர்கல்வியை நம்முடைய நாட்டு மக்களுக்கு அளித்து விட்டோமானால் நிச்சயமாக அவர்கள் மேலே வந்து விடுவார்கள். அதற்கு பிறகு எந்த இலவசமும் அவர்களுக்கு தேவைப்படாது. இலவச வேட்டி, இலவச சேலை எதுவுமே தேவைப்படாது, அவர்களாக வளர்ந்து விடுவார்கள். அதற்கு அடிப்படையாக இருக்கக்கூடியது கல்வி. அந்த பணியிலேயும் நம்முடைய அடிகளார் ஈடுபட்டிருப்பது மிகுந்த மகிழ்ச்சியை தருகிறது. ஆகவே தமிழர்கள் என்றைக்கு நாம் ஒன்றாக இருக்க வேண்டும். சில நேரங்களில், எல்லா நேரத்திலும் ஒன்றாக இருக்கணும். ஆனால் நாம் அப்படி இல்லை. தமிழன் என்றோர் இனமுண்டு, தனியே அவர்க்கோர் குணமுண்டுன்னு சொல்லுவாங்க. அது என்ன தனியான குணம்னா தனித்தனியாக இருக்கிறது தான். ஒன்று சேருவதே மிக கடினம். இதை போன்ற நேரத்திலாவது அனைவரும் ஒன்று சேர்ந்திருப்பது மகிழ்ச்சியாக இருக்கின்றது. தமிழுக்காக ஒன்று சேருவோம், தமிழுக்கு முக்கியத்துவம் தருவோம். அண்மையில் தமிழ் இயக்கத்தில் நாங்கள் 2 தீர்மானம் போட்டோம். ஒரு தீர்மானம், அயல்நாட்டிலே இருந்து வரும்போதெல்லாம் விமானத்தில் தமிழே சொல்வார்கள். ஆனால் இந்தியாவில் இருக்கிற விமானங்களில் தமிழே கிடையாது. சென்னையில் இருந்து திருச்சி போனாலோ, தூத்துக்குடி போனாலோ, மதுரைக்கு போனாலோ, கோயம்புத்தூருக்கு போனாலோ ஆங்கிலம் இருக்கும், இந்தி இருக்கும், தமிழ் இருக்காது. அதை தமிழிலேயும் அறிவிப்புகள் வேண்டும் என்று கேட்டு ஒரு தீர்மானம் போட்டிருக்கிறோம். மத்திய அரசுக்கும் விமான கம்பெனிக்கும் அதை செய்வார்கள் என்று நான் எதிர்பார்க்கிறேன். அதே போல நீதிபதிகளாக வருபவர்கள், ஹைகோர்ட் நீதிபதிகள், உயர் நீதிமன்ற நீதிபதிகள் பதவி ஏற்கும் பொழுது கையெழுத்து போட வேண்டும். அது அவருடைய தாய்மொழியில் இருக்கக்கூடாது, இந்தியிலே இருக்க வேண்டும், தேவநாகரி எழுத்துக்களில் இருக்க வேண்டும் என்று விதி இருக்கிறது. அதை மாற்ற வேண்டும் என்று கேட்டிருக்கிறோம். இந்திய அரசியல் சட்டத்தில் 22 மொழிகளை அங்கீகரித்திருக்கிறோம்.
அதில் ஏதாவது ஒரு மொழியிலே போடலாம், அவனுடைய தாய்மொழியிலே போடலாம், அதை மாற்றி அமைக்க வேண்டும் என்றும் கேட்டிருக்கிறோம். இதை போல சின்ன விஷயங்களை நம்முடைய மத்திய அரசு செய்ய வேண்டும் என்று நான் எதிர்பார்க்கின்றேன். நிறைய அவர்கள் மொழிக்கு செலவழிக்கிறார்கள். 2018, 19, 20 3 ஆண்டுகளில் மட்டும் 620 கோடி ரூபாய் சமஸ்கிருத வளர்ச்சிக்காக செலவழிக்கப்பட்டிருக்கிறது. அதே காலத்தில் தமிழுக்கு செலவழிக்கப்பட்டது மத்திய அரசாலை 23 கோடி ரூபாய். மற்ற தென்னிந்திய மொழிகளுக்கு அதைவிட குறைவு. நான் அவர்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்வது, ஏன் தமிழுக்கு ஒரு முக்கியத்துவம் தரக்கூடாது என்பதுதான். அதை நாம் தமிழர்கள் ஒன்றாக இருந்தால் நிச்சயமாக சாதிக்க முடியும். அது திருக்குறள் பெயராலே இருக்க வேண்டும் இன்றைக்கு. அதனால்தான் திருக்குறள் விருதினை நம்முடைய சாமி அவர்களுக்கு அளித்திருப்பது மிகுந்த மகிழ்ச்சிக்குரியது. தமிழக அரசுக்கு நாம் பாராட்டுக்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். நாம் தமிழர்கள் சில நேரங்களில் நம்முடைய தமிழுக்கு வேண்டியதை செய்ய வேண்டும். நீங்கள் செய்தித்தாள்களை பார்ப்பீர்கள், அவர்களுக்கு ஒருமைக்கும் பன்மைக்கும் வேறுபாடு தெரியாது. இருக்கிறது என்பதற்கும் இருக்கின்றன என்பதற்கும் வேறுபாடே தெரியாமல் தலையங்கத்தை பெரிய தலைப்பிலேயே போடுவார். இவைகளை மாற்ற வேண்டும் என்றும் தமிழ் இயக்கத்திலிருந்து கேட்டிருக்கிறோம். பதுமனார் அவர்கள்தான் தமிழ் இயக்கத்தினுடைய பொருளாளர், அப்துல் காதர் அவர்கள் பொதுச் செயலாளர், நம்முடைய சுகுமார் அவர்கள் மாநில செயலாளர். இவைகளை செய்வதற்கு உங்களுடைய ஆதரவும் ஒத்துழைப்பும் வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன். நாம் எங்கே இருந்தாலும் தமிழை மறவாமல் இருக்க வேண்டும். தமிழுக்கு உரியதை நாம் செய்வோம். காரணம், நமக்கு மரியாதையை கொடுத்திருப்பது தமிழாகும். அப்படிப்பட்ட தமிழுக்கென்றைக்கு எடுக்கின்ற விழாவாகவே இதை நான் கருதுகின்றேன். இது பாலமுருகன் சுவாமிகளுக்கு எடுக்கின்ற விழா என்பதை விட தமிழுக்கு எடுக்கின்ற விழாவாக நான் கருதுகிறேன். அவர்கள் அவ்வளவு பெரிய சேவையை, தொண்டை தமிழுக்கு ஆற்றி கொண்டிருக்கிறார்கள். அவர் நீண்ட நாள் வாழ்ந்து 100 ஆண்டுகளையும் கடந்து இந்த பணியினை செய்ய வேண்டும் என்று வாழ்த்தி, எனக்கு பின்னாலே நம்முடைய சச்சிதானந்த சாமிகள் பேசப்போவதில்லை, குன்றக்குடி அடிகளார் அவர்கள் பேச இருக்கின்றார்கள். நான் அந்த குன்றக்குடி அடிகளாருடைய பேச்சை மாணவனாக இருந்தும் அதற்கு பிறகும் கேட்டிருக்கிறேன். இவரும் அதை போலவே தமிழ் அறிவோடு தமிழ் பற்றோடு தமிழுக்காக வாழ்ந்து கொண்டிருப்பவர். அவர் வந்திருப்பது நமக்கு மிகுந்த மகிழ்ச்சி. அவர் பேச வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த விழா குழுவினருக்கு பாராட்டுக்களையும் நன்றியையும் தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
விழாவிற்கு தலைமையேற்று மிக சீரிய தலைமை உரையை ஆற்றிய நம்முடைய விழா தலைவர் வேந்தர் ஐயா அவர்கள் எங்களிடத்தில் தமிழ் இயக்கத்தில் சொல்லுவார், நம்முடைய ரத்னகிரி சுவாமியில் இருந்தாலும் நாராயணி பீடமாக இருந்தாலும் கலவை சச்சிதானந்த சாமிகள் இருந்தாலும் அவர்களை நாம் பாராட்ட வேண்டும், போற்ற வேண்டும். ஏனென்றால் அவர்கள் தமிழ் சார்ந்த சாமிகள், அதனால் அவர்களை பாராட்ட வேண்டும் என்று சொல்லுவார். இன்னும் ஒரு பெரிய விஷயம் என்ன சொல்லுவார்னா, அவர்களை அவர் நினைத்து தந்தை பெரியார் வழியில் வந்தாலும் நான் அவர்களை போற்றி புகழுவேன், கொண்டாடுவேன் என்று சொல்வதற்கு காரணம், அவர்கள் எல்லாரும் கல்வி பணி ஆற்றி கொண்டிருக்கிறார்கள். அதுதான் ரொம்ப சிறப்பு. ஐயா, இந்த பெருமக்களுடைய கூட்டத்தில், இத்தனை சாமிகள் இருக்கக்கூடிய கூட்டத்தில் நான் சொல்லி கேட்டுக்கொள்கிறேன், உங்களிடத்தில் இந்த விழாக்குழு சார்பாக ஒரு பணிவான வேண்டுகோள். நீங்கள் மத்திய அரசை கேட்க வேண்டாம், மாநில அரசை கேட்க வேண்டாம், நீங்கள் வழங்குகிற இடத்திற்கு வர வேண்டியதுதானே, ஏன் அரசியலை விட்டு ஒதுங்கிவிட்டீர்கள்? நீங்கள் அமைச்சராக இருந்தால் அத்தனையும் செய்ய போகிறீர்கள். அந்த இடத்திற்கு நீங்கள் வர வேண்டும். நீங்கள் வராவிட்டாலும் பரவாயில்லை, எங்கள் அருமை அண்ணன் ஜிவி செல்வத்தையாவது நீங்கள் அந்த பணிக்கு அனுப்ப வேண்டும் என்று பலத்த கரவொலியோடு நான் கேட்டுக்கொண்டு,
திருமணம் மற்றும் அனைத்து சுப நிகழ்ச்சிகளையும் நடத்த சிறந்த இடம் புத்தம் புதிய JPM hall AC, new bypass சாலை, சென்னை பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலை, வேலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகில், தென்றல் நகர், சத்துவாச்சாரி, வேலூர்.